Kannedhirey Thondrinal.
சக்திமா, நான் உன் வழிக்கே வரேன். காப்பு கட்டின வீட்டுல நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுல்ல, அப்புறம் ஆர்டர் பண்ண ஃபுட்டெல்லாம் வேஸ்ட் ஆயிடுமே. சாப்பாடை வீணாக்குறது தப்பு இல்லையா?
அதே அங்கிள் வேஸ்ட் ஆகுது. அந்த ஃபுட்டை நாங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறோம்.
அங்கிள், அது கொடுங்க.
கொடுக்கணுமா? கை கெட்டினது வாய் கெட்டல.
அனிதா, உன்னோட பார்சல் என்கிட்ட இருக்கு, இது என்ன பண்றது?
கீழே போனா வெளியில எவனாவது பிச்சைக்காரன் இருப்பான், அவனுக்கு போய் கொடுங்க.
வேண்டாம், என்கிட்ட குடுமா.
ஏங்க ஏன் இப்படி அலையறீங்க? இந்த பார்சலை அவகிட்டே கொடுங்க.
இந்து, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. இந்த பார்சல் நான் சாப்பிடறதுக்காக இல்ல. அனிதா யாராவது பிச்சைக்காரனுக்கு கொடுக்க சொன்னால, இந்த சாப்பாடை யார் கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு தான் புண்ணியம் வந்து சேரும். அந்த குடுப்பனைய நான் வாங்கிக்கலான்னு பார்த்தேன். அதனால ஏதாவது ஒரு பிச்சைக்காரனுக்கு என் கையாலேயே கொடுத்துடுறேன்.
உண்மையிலேயே கொடுத்துருவீங்களா?
உண்மையிலேயே கொடுக்க போறேன், நம்பு நம்பு.
வரேன் அனிதா.
வரோம் அனிதா.
பாய். ஹே, என்ன நீ விரும்பின மாதிரி நான் நான்வெஜ் சாப்பிட முடியாம போயிடுச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்படுறியா? அது என் ஃப்ரெண்டுங்களுக்கு கொடுத்த மரியாதை, உனக்கு கொடுத்த மரியாதைன்னு நீ நினைக்காத. என்ன நீ எந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்றியோ அது உனக்கு டபுள் மடங்கா திரும்பி வரும். அதுக்கு உதாரணம், உனக்கு கொஞ்ச நாள் அடைக்கலம் கொடுத்தானே ரெஸ்டாரண்ட் ஓனர், அவன்தான். உன் மேல இருக்கிற கோவத்தெல்லாம் சேர்த்து வச்சு அவன் கண்ணத்துல நல்லா ஒரு பலார்னு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இந்நேரம் அவன் கண்ணெல்லாம் புசு புசுன்னு வீங்கி இருக்கும், ஒத்தடம் கொடுத்துட்டு இருப்பான். உன்னை ஆதரிச்சதுக்கே அவனுக்கு இவ்ளோ நிலைமைனா உன் நிலைமையெல்லாம் என்ன ஆகும் நீயே யோசனை பண்ணி பாத்துக்கோ. உனக்கு நான் ரொம்ப பெருசா கொடுப்பேன். Wait and see.
ஓகே, அப்போ அனிதாவுக்கு சக்தியை பிடிக்கல. இனி இதுதான் நமக்கு கேமே. மாட்டினடி, இனிமே உன்னை என்ன பண்ணுறன்னு மட்டும் பாரு.
யாரடா மன்னிப்பு கேட்க சொல்ற? நான் போய் இந்த கிழவன் கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? நான் யார் தெரியுமா?
ரொம்ப வருஷமா பிரிஞ்சிருக்கிற நம்ம மகளை நாம நேர்ல பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு தான் கடவுள் நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காருன்னு நினைச்சேன். இப்பதான் புரியுது, அவளோட கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் அவளை அனுப்பியிருக்காருன்னு. அனிதா ருத்ராவோட பராமரிப்புல வளர்ந்ததுனால அவளை நல்ல விதமாக தான் வளர்த்துருப்பான்னு நினைச்சேன். ஆனா இப்படி பணக்கார திமிரும் ஆணவம் பிடிச்ச பொண்ணாவும் இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை. எப்படி ருத்ரா அனிதா விஷயத்துல நீ இவ்வளோ கவனம் குறைவா இருந்த? பிசினஸ் பிசினஸ்ன்னு அது மேலே கவனமா இருந்துட்டு உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயத்த அனிதாவுக்கு சொல்லிக் கொடுக்க மறந்துட்டியா? நான் தான் அவளுக்கு அப்பான்னு தெரியலனாலும் ஒரு வயசுல பெரியவங்கிற மரியாதை கூட இல்லாமலா போச்சு. எல்லார் முன்னாடியும் எப்படி கை நீட்டி அடிச்சிட்டாலே. என் பொண்ணு என்ன அடிச்சத நான் அவமானமா எடுத்துக்கல. ஆனா என்கிட்ட நடந்துக்கிற மாதிரி தானே மற்றவங்க கிட்டயும் நடந்துக்குவா. அதை நினைச்சாதான் என் மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு ருத்ரா. இதுல உன்னை மட்டும் குறை சொல்ல முடியாது. ஒரு அப்பனா அவ பக்கத்துல இருந்து நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்து வளர்க்குற கொடுப்புன்னு எனக்கு இல்லாம போனதுதான் பெரிய காரணம். ஒரு பெண் குழந்தைய நாலு பேர் மதிக்கிற மாதிரி வளர்த்தெடுக்கிறதுல ஒரு அப்பாவோட பங்கு ரொம்ப முக்கியம். அதுல இருந்து நான் முழுசா விலகி இருந்ததுனாலதான் அனிதா இப்படி வளர்ந்துருக்கா. அவளை சரியா வளர்க்காததுக்கு தண்டனை கொடுக்கணும்னா அந்த தண்டனையை முதல்ல எனக்கு தான் கொடுக்கணும். அனிதா பக்கத்துல இருந்து அவளை அரவணைச்சு வளர்க்காதது என்னுடைய தப்பு தான். அவ செய்யற தப்புக்கும் தவறுக்கும் நான் மட்டும்தான் காரணம். என்ன செய்யறது? ஒரு அப்பனா என் மகளுக்கு செய்ய வேண்டிய எந்த கடமையும் நான் செய்யவே இல்லையே. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நான் மட்டும்தான்.
ம் ம் இந்த இடம் கரெக்டா இருக்கும். ஓ, என்ன இது நிக்கவே மாட்டேங்குது? கவுந்துட்டா. No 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 no, விரதத்துக்கான காப்பு கையில இருக்கும்போது பிரியாணி சாப்பிடுறது தப்பு. பெரிய தெய்வ குத்தம் ஆயிடுமே. இத கழட்டி வச்சுட்டு தான் சாப்பிடணும். அப்பதான் சாமி கிட்ட வரம் கிடைக்கும். அப்பப்ப பிரியாணியும் கிடைக்கும். ம். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் சாப்பாடு மோகத்தில் ஏதாவது தவறு செய்திருந்தால் ஐயனே என்னை மன்னித்து விடுவாயாக. ஓகே? ம் ம் ஆஹா, வத்த குழம்பு சாம்பார் இதெல்லாம் எதுக்கு? சிக்கன் பிரியாணி கண்முன்னே இருக்கும்போது வத்த குழம்பு எதுக்கு? ம் லெக் பீஸ் கடிக்க கடிக்க கவிதை நல்லா வருது. ம் இது அப்புறமா பேப்பர்ல எழுதிக்கலாம். இப்போ பிரியாணி சாப்பிடலாம். ம் ம் ஆஹா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இதை கவனிக்கலையே. ம் ம் இதை கொண்டு போய் வெளியில யார்கிட்டயோ கொடுக்க சொல்றாப்லையே, மனசாட்சி இல்லாதவங்க. எதை சாப்பிடுறதுன்னே தெரியல. ரெண்டுத்தையும் சாப்பிடுவோம். அப்பா, இப்பதான் திருப்தியா இருக்கு. இப்படி ஒரு அறுசுவை நிறைந்த பிரியாணி எடுத்துட்டு போய் பிச்சைக்காரனுக்கு கொடுன்னா யாருக்கு மனசு வரும்? ம் அப்படி கொடுக்கறதுக்கு நான் என்ன கேனையனா? யாரு இந்து இருக்காளே, அவ ரொம்ப உசாரான ஆளு. அப்பா, இது வேண்டாம். விரதங்கிறதுனால டெய்லி வெஜ்ஜு தான் சமைக்கிறாங்க. மூக்கு பிடிக்க நான்வெஜ்ஜை சாப்பிட்டு வந்துட்டோம். நாம ரூமுக்குள்ள போனா இந்து வாசனையை வச்சே கண்டுபிடிச்சிருவாளே. ஆ, பேசாம இந்த சோஃபாலேயே குப்புற அடிச்சு படுத்துட வேண்டியதா.
நில்லுங்க. என்ன ஏதோ சாப்பிட்ட மாதிரி கையெல்லாம் மோந்து பாத்துக்கிட்டே வரீங்க?
அது ஒண்ணு இல்லம்மா, ஜலதோஷம் பிடிச்சிருக்கா, மூக்கு வேற அடைச்சிருக்கு, அதான் வாசனை வருதான்னு பாக்குறேன்.
ஏங்க கையில இருந்த காப்பு கயிறுங்க? சொல்லுங்க, எங்க போச்சு?
அது கையில இருந்து கழண்டு விழுந்துருச்சு. தனி ஒரு ஆளா என்னால கட்ட முடியல, அதான் பாக்கெட்ல வச்சிருக்கேன். இந்தா கட்டி விடு.
பிரியாணி வாசம் கும்முன்னு இருக்கு. பிரியாணி சாப்பிட்டீங்களா?
நான் எங்க பிரியாணி வாங்கி சாப்பிட்டேன்? அனிதா ஆர்டர் பண்ணி வச்சிருந்தால, அந்த பிரியாணிய பிச்சைக்காரனுக்கு கொடுக்கலான்னு போயிருந்தேன். ஒரு பிச்சைக்காரன் கூட என் கண்ணில் மாட்டல. வாங்கிட்டு வந்தது வேஸ்ட் ஆயிடக்கூடாதுல்ல, அதான் கீழே போட மனசு இல்லாம நானே தின்னுட்டேன்.
எனக்கு தெரியும், நீங்க தனியா கொண்டு போய் பிச்சைக்காரங்கிட்ட குடுக்கறேன்னு சொன்னீங்கல்ல, அப்பவே தெரியுங்க உங்க பிச்சைக்கார புத்திய காமிச்சிட்டீங்கல்ல. கொஞ்சமாவது உங்களுக்கு புத்தி இருக்கா? அந்த வேலைக்காரி மேல இருக்கிற கோபத்துல நான்வெஜ் சாப்பிட போறோம்னு சொன்னாலும் அது தெய்வ குத்தமாயிரும்னு சாப்பிட வேண்டாம்னு முடிவெடுத்தோம்ல, அப்புறம் ஏங்க சாப்பிட்டீங்க?
கொன்ன பாவம் தின்னா போயிடும்னு சொல்லுவாங்க. எவனோ ஒருத்தன் கோழிய கொன்னுட்டான், அத நான் தின்னு பாவத்தை கழிச்சேன். இதுக்கெல்லாம் சாமி கோச்சிக்காதுமா.
விரத நேரத்துல சாப்பிடக்கூடாதத சாப்பிட்டுட்டு அதை நியாயப்படுத்துறதுக்கு விளக்க வேற சொல்லிட்டு இருக்கீங்களா? சாமி குத்தமாகி ஏதாவது தப்பா நடக்கட்டும், பிரியாணி சாப்பிட்டு வாயிலே சூடு வைக்கிறேன். கொடுங்க, வந்து குளிச்சுட்டு அப்புறமா கட்டிக்கோங்க. வாங்க.
ஒரு பிரியாணி சாப்பிட்டதுக்கு இவ்வளவு பிரச்சனையா? செத்த கோழிக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனா மனுஷனுக்கு எவ்வளவு பிரச்சனை.
அண்ணா.
வா சக்தி, என்ன திடீர்னு வந்திருக்க? இங்க நடந்த விஷயத்த நீ கேள்விப்பட்டியாம்மா?
ஆமா அண்ணா, அத பத்தி விசாரிக்க தான் நான் வந்தேன். நேத்து என்னென்ன நடந்துச்சு சொல்லுங்க அண்ணா.
ஒரு பணக்கார குட்டிச்சாத்தான் அவளோட ஃப்ரெண்ட்ஸும் கூட சேர்ந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட வந்தா. அப்போ நான் போய் தான் ஆர்டர் எடுத்தேன்.
நான் உனக்கு என்ன ஆர்டர் கொடுத்தேன், நீ என்ன எடுத்துட்டு வந்திருக்க?
பன்னீர் எக்ஸ்ட்ரா சீஸ் பீஸா கேட்டீங்க, அதான் மேடம் எடுத்து வந்திருக்கேன்.
யாரு? நான் உன்கிட்ட பன்னீர் எக்ஸ்ட்ரா சீஸ் பீஸா கேட்டனா?
ஆமா மேடம்.
பொய் சொல்லாத.
மேடம், எங்க ரெஸ்டாரண்ட்ல கஸ்டமரை ஏமாத்த மாட்டோம்.
ஹே you bloody nonsense, நான் ஏமாத்துறேன்னு சொல்றியா? Happy birthday to Deepika. Happy birthday to Deepika.
சாப்பிடுற சாப்பாட்டுல இப்படி ஜிகனா பேப்பரை போட்டா எப்படி சாப்பிடலாம்?
அப்படியா பெருசு? எங்க ஏன் பெருசு ஜிகனா பேப்பர் விழுந்ததெல்லாம் இருக்கட்டும், பல்செட்டு மாட்டிக்கிற வயசுல உனக்கு பரோட்டா கேக்குதோ?
அந்த பெரியவரை அவமரியாதை பண்ணத என்னால ஏத்துக்க முடியாது. முதல்ல அவர்கிட்ட மன்னிப்பு கேளுமா.
நான் இந்த கிழவு கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா?
இதான் சக்தி நடந்துச்சு. அவளை புடிச்சு விசாரிச்சு போலீஸ்ல ஒப்படைக்கல நினைச்ச சக்தி, சார் தான் வேணான்னு சொல்லிட்டாரு. நம்ம சார் எவ்வளவு பெரிய ஆளு, கொஞ்சம் கூட பயமே இல்லாம எல்லாரும் முன்னாடி கை நீட்டி அடிச்சிட்டாவ. ரத்தம்லாம் கொதிக்குது சக்தி. சார் இந்த நேரத்துக்குலாம் வந்திருக்கணும், ஆனா வரல. ஒருவேளை ஒர்க்கர்ஸ்லாம் நம்மளை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்கன்னு சங்கடப்படுறாரான்னு தெரியல.
சரிண்ணா, நான் ஐயாவை வீட்டுக்கு போய் பாக்குறேண்ணா.
சரி சக்தி, பார்த்து போ.
வாமா சக்தி, என்னம்மா இங்கே நின்னுட்ட? என்னம்மா எதுவும் பேச மாட்டேங்கிற? என்னாச்சு உனக்கு? நீ முதல்ல என் கூட வா, ரெண்டு பேரும் சாப்பிடலாம், எனக்கு பசிக்குது, வா.
ஐயா, மனசுக்குள்ள இவ்ளோ வேதனையை சுமந்துக்கிட்டு உங்களால எப்படிங்க ஐயா இவ்ளோ சகஜமாவும் சந்தோஷமாவும் பேச முடியுது?
ஓ, விஷயம் கேள்விப்பட்டு தான் வந்திருக்காளா?
என்னம்மா சொல்ற? எனக்கு என்ன மனவேதனை? அதை மறைச்சிட்டு உங்ககிட்ட சந்தோஷமா பேசுறேன்னு சொல்ற? அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா.
எல்லாம் எனக்கு தெரியுங்க ஐயா. அனிதாம்மா உங்களை கை நீட்டி அடிச்சிட்டாங்க.
அனிதாவா? அவங்க யாரும்மா?
நீங்க சொல்றது போய்.
என்னம்மா நீ கனவு ஏதாவது கண்டியா? அனிதா என்ன அடிச்சான்னு சொல்ற? அவ எதுக்குமா என்ன அடிக்கணும்?
உங்களை அடிச்ச விஷயத்த அனிதா அம்மாவே என்கிட்ட வந்து ரொம்ப பெருமையா சொன்னாங்க. அவங்க அப்படி சொன்னதும் நான் எப்படி பதறி போயிட்டேன் தெரியுமா? அவங்க உங்களை கை நீட்டுற வரைக்கும் நீங்க ஏன் சும்மா இருந்தீங்க? நீங்க உங்க கணத்துல ரெண்டு அறை கொடுத்துருக்க வேண்டியதானே? நீங்க அப்படி பண்ணிருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாடமா இருந்திருக்கும்.
ஒரு குழந்தை தன்னோட கை நகத்தால நம்மளை பிராண்டிடுச்சுன்னா நாமளும் பதிலுக்கு பிராண்டி வச்சா பாடம் புகட்ட முடியும். அதுக்கான பக்குவம் வர்றப்ப அது தானாவே தப்புன்னு புரிஞ்சுக்குமா. அப்படித்தான் நான் இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டேன்.
உங்களை மாதிரி ஒரு நல்லவரை கை நீட்டி அடிக்கிறதுக்கு அவங்களுக்கு எப்படிதான் மனசு வந்துச்சோ தெரியலங்க ஐயா. நீங்க உங்க பக்குவத்துக்கு அதை பெருசா எடுத்துக்காம இருக்கலாம். ஆனா அனிதாம்மா பண்ணது மன்னிக்க முடியாத தப்புங்க ஐயா.
விடு சக்தி, என் பொண்ணு என்ன அடிச்சிருந்தா அதை நான் பெருசுபடுத்துவ போறேன்.
இல்லைங்க ஐயா, உங்க பொண்ணெல்லாம் உங்களை அடிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் நல்லவங்களா தான் இருப்பாங்க. அனிதாம்மா மாதிரி எல்லாம் நிச்சயமா நடந்துக்க மாட்டாங்க. ருத்ராம்மா எவ்வளவு நல்லவங்க, ஆனா அவங்களோட குணம் இவங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லைங்க ஐயா. அதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
அனிதாவுக்கு ஒரு அப்பாவா ஒரு வழிகாட்டியா நான் இல்லாம போனதுதான் இதுக்கெல்லாம் காரணம் சக்தி.
அனிதாம்மா என்கிட்ட சொன்னது உண்மைதான்னு உறுதிப்படுத்திக்கிறதுக்காக தான் நான் இங்க வந்தேன். இப்ப எனக்கு எல்லாம் தெளிவாயிருச்சு. இப்ப நான் வீட்டுக்கு போய் ருத்ராம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்ல போறேங்க ஐயா.
சக்தி வேண்டாம்மா, நீ இந்த விஷயத்தை பத்தி உங்க முதலாளி அம்மா கிட்ட எதுவுமே சொல்லிக்க வேண்டாம்.
இல்லைங்க ஐயா, ருத்ராம்மா கிட்ட சொல்லி அவங்கள கண்டிச்சாதான் இப்படி எல்லாம் பண்ணா அம்மா அவங்க மேல கோவப்படுவாங்கங்கிற பயம் அவங்களுக்கு வரும். இன்னொரு முறை இந்த தப்ப பண்ண மாட்டாங்க. நான் சொல்லதாங்கய்யா போறேன்.
சக்தி, நான் சொல்றத கேளும்மா. தான் பொண்ணு இப்படிலாம் நடந்துக்கிட்டான்னு தெரிஞ்சா ருத்ரா அம்மாவோட மனசு எவ்வளோ கஷ்டப்படும். இப்ப நீ அந்த வீட்டுக்கு திரும்ப போன சந்தோஷத்துல ருத்ரா அம்மா இருக்காங்க. அந்த சந்தோஷம் அவங்க கிட்ட அப்படியே இருக்கட்டும். அதனால சக்தி, அனிதா என்கிட்ட நடந்துகிட்ட விஷயத்த நாம இப்படியே மறந்துடுவோம்.
இல்லைங்கய்யா, நான் சொல்லதான் போறேன்.
ஆ சக்தி, இங்கே பாரு, என் சொல்லுக்கு நீ மதிப்பு கொடுப்பல்ல?
நிச்சயமா கொடுப்பேங்க ஐயா.
அப்படின்னா அனிதா விஷயத்த உங்க முதலாளி அம்மா கிட்ட சொல்லாத.
சரிங்க ஐயா.
சரிம்மா, நடந்ததையெல்லாம் நான் மறந்துட்டேன், நீயும் மறந்துடு. வா சாப்பிடலாம்.
இல்லைங்க ஐயா, நீங்க போய் சாப்பிடுங்க. எனக்கு வீட்டுல நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணா என் பொண்ணு இல்லாம போயிட்டாலே சக்தி.
ஏமா திவ்யா, நீ சாப்பிடுறியா இல்லையா?
ஏன்பா இப்படி கேக்குறீங்க? சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன்.
எங்க சாப்பிடுற? வர வர நீ மெலிஞ்சுக்கிட்டே தான் வர. அப்பா மாதிரி நல்லா சாப்பிட்டு உடம்புக்கு நல்லா ஊட்டச்சத்து எடுத்துக்குமா, அப்பதான் நல்லா ஆரோக்கியமா இருக்க முடியும். படிச்சுக்கிட்டே இருந்தாலும் பக்கத்துல நொறுக்கு தீனிய பக்கத்துல வச்சு அப்பப்ப சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் ஆரோக்கியம் கிடைக்கும், படிப்பு நல்லா வரும்.
சாப்பிடுறதுக்கும் படிப்புக்கும் என்னப்பா சம்பந்தம்? நீங்க சொல்ற மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சா உடம்பு தான் குண்டாகுமே தவிர படிப்பு மேல கவனம் வராது.
திவ்யா, ஒரு ஆராய்ச்சி ரிப்போர்ட் சொல்லுதுமா, அத நான் சொல்லல.
ம் அப்பா, உண்மையை சொல்லுங்க, அந்த ஆராய்ச்சியாளரே நீங்க தானே?
கண்டுபிடிச்சிட்டியா?
எப்பவோ கண்டுபிடிச்சிட்டேன்.
நீ ஏன் பொண்ணாச்சே, என்ன மாதிரி நீயும் புத்திசாலித்தனமா தானே இருப்ப.
ம் ம்
இருந்தாலும் சாப்பாடு மேல உனக்கு கவனம் வேணுமா?
ம்
ம், இந்தா
திவ்யா,
அம்மா,
எடுத்துக்கோ. ஏய், கொடுத்தா அப்படியே வாங்கிக்கிறதா? குடு.
எங்க திருந்திட்டீங்களோன்னு நினைச்சேன்.
என்னம்மா?
அவரு ஒரு சாப்பாட்டு ராமன் மாதிரி, உன்னையும் ஒரு சாப்பாட்டு ராமியா மாத்திருவாரு.
ம்
இப்ப இருக்கிற உடம்பே போதும், நீ படிப்புல மட்டும் கவனம் செலுத்து, சரியா?
ம்
இவர் பேச்ச கேட்காத, படி.
ம் சரிம்மா.
மேடம், புடவை பார்சல் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ, போய் எடுத்துட்டு வாங்க.
சரிங்க மேடம்.
வாங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
தம்பி, பார்சல் இங்கே கொண்டு வாங்க.
திருவிளக்கு பூஜைக்கு குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் புடவை எடுத்து கொடுக்கறதுக்காக ருத்ராம்மா கடையில இருந்து புடவையெல்லாம் வர வச்சிருக்காங்க.
அக்கா, நமக்கும் புது புடவை எடுத்து தருவாங்களாக்கா?
அப்புறம் நமக்கு இல்லாமலா? அதெல்லாம் அம்மா பாகுபாடு இல்லாம எல்லாருக்கும் நிறைஞ்ச மனசோட ருத்ராம்மா புடவை எடுத்து கொடுப்பாங்கன்னா பாத்துக்கியேன்.